Accharam TV நேயர்களுக்கு வணக்கம். அச்சாரம் செய்திகள். நடிகர் பவன் கல்யாண் நடித்துள்ள ஓஜி திரைப்படத்தில் நடிகை ஸ்ரேயா ரெட்டியின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் அவர் கீதா என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். திரைப்படம் வரும் செப்டம்பர் 25ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் அதன் ட்ரெய்லர் நாளை வெளியாக உள்ளது. இந்த வாரம் 25இல் விஜய், ஜோதிகா, மும்தாஜ் நடித்த குஷி ரீ ரிலீஸ் ஆகிறது. ஏற்கனவே வெற்றி பெற்ற இந்த திரைப்படம் இன்றைய கல்லூரி மாணவர்களுக்கும் காதலர்களுக்கும் விருந்தாக வருகிறது. தயாரிப்பாளர் ஏ.எம். ரத்னம் அவர்களுக்கு ரீ ரிலீஸில் பெரிய வெற்றி பெறும். அக்டோபர் 1இல் தனுஷின் இட்லி கடை வெளிவருகிறது. தனுஷ் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அனைவரையும் கவரும் ஸ்டெப்ஸ் இருக்கும் என்று தனுஷ் தெரிவித்துள்ளார். தனுஷே இயக்கி வெளிவருவதால் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. 2025 பூஜை விடுமுறையை முன்னிட்டு அக்டோபர் 1ஆம் தேதி தனுஷ் நடித்துள்ள இட்லி கடை படமும், அக்டோபர் 2ஆம் தேதி ரிஷப் ஷெட்டி நடித்துள்ள காந்தாரா அத்தியாயம் 1 படமும் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த மனிதன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி வருகிறது. 1987ஆம் ஆண்டு வெளிவந்து 25 வாரங்கள் திரையரங்குகளில் ஓடி வெற்றி வாகை சூடி வசூல் சாதனை புரிந்த படம்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த மனிதன் திரைப்படம். மனிதன் திரைப்படம் டிஜிட்டல் முறையில் தயார்படுத்தப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சோ வினு சக்கரவர்த்தி, ரூபினி, ரகுவரன், செந்தில், ஸ்ரீவித்யா, டெல்லி கணேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இதில் மனிதன் மனிதன், வானத்தை பார்த்தேன், தீபங்களே நீங்கள், காலை காலை, ஏதோ நடக்கிறது, முத்து முத்து, பெண்ணே ஆகிய முத்தான பாடல்கள் சந்திரபோஸ் இசையில் சூப்பர் ஹிட்டாக ரசிகர்கள் பாடிய பாடல்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எஸ்.பி. முத்துமாறன் இயக்கத்தில் சந்திரபோஸ் இசையில் பாடல்கள் அனைத்தும் ஹிட்டாகி பட்டி முதல் சிட்டி வரை அனைவரையும் பாட வைத்தது குறிப்பிடத்தக்கது. ரஜினி திரையுலகிற்கு வந்து இந்த வருடம் 2025 50வது வருட பொன்விழா ஆண்டாகும். அந்த பொன்விழா ஆண்டினை அவருடைய ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்வதற்கு மனிதன் திரைப்படத்தினை டிஜிட்டல் முறையில் உருவாக்கி 38 வருடங்கள் கழித்து இந்த வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளிவருகிறது. இந்த தீபாவளி ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு மாபெரும் கொண்டாட்டமாக இருக்கும் என்கிறார்கள். இப்படத்தை தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் குரு ராஜா இன்டர்நேஷனல் சார்பில் வெளியிடும் நிறுவனத்தினர். என். விஜயமுரளி, PRO.